ஆந்திராவில் காசிபுக்கா வெங்கடேஸ்வரா கோயிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 10க்கும் மேற்பட்ட பக்தர்கள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சரியான திட்டமிடல் இல்லாததால் விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பின்னணி என்ன? சனிக்கிழமை ஏகாதசியையொட்டி காசிபுக்கா வெங்கடேஸ்வரா கோவிலில் பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு சாமி தரிசனம் செய்ய முயன்றதால் விபரீதம் நிகழ்ந்துள்ளது. 3000 முதல் 5000 பேர் கூடும் இடத்தில் ஒரே நேரத்தில் 25,000த்திற்கும் அதிகமானோர் திரண்டதால் பலரின் உயிர் பறிபோயுள்ளது. உரிய பாதுகாப்பு வழங்கப்படாததால் கோர விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தனியார் கோயில் நிர்வாகிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் உள்ள காசிபுக்கா பகுதியில் வெங்கண்ணசாமி என்ற பெயரில் வெங்கடேஸ்வரா கோயில் அமைந்துள்ளது. பாண்டா குடும்பத்தினருக்கு சொந்தமான இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். விசேஷ நாட்களில் இந்த கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஸ்ரீகாகுளம் பகுதியைச் சேர்ந்த பாண்டா குடும்பத்தினர் 12 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சென்றுள்ளனர். அப்போது அவர்களுக்கு ஏழுமலையானை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தேவஸ்தான நிர்வாகம் மீது கோபம் கொண்டு ஏழுமலையானை தரிசிக்காமலேயே திரும்பி வந்துள்ளனர். இதையடுத்து சொந்த ஊர் திரும்பிய பாண்டா குடும்பத்தினர் தங்களது சொந்த முயற்சியில் காசிபுக்கா வெங்கடேஸ்வரா கோவிலை கட்டி வழிபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தெலுங்கில் கார்த்திகை மாத ஏகாதசியையொட்டி வெங்கடேஸ்வரா கோவிலில் கூட்டம் அலைமோதியுள்ளது. வழக்கத்திற்கு மாறாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டுள்ளனர். கோயில் படிக்கட்டுகள் குறுகிய அளவில் உள்ளதால் அதில் பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு சென்றுள்ளனர். அப்போது திடீரென தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. ஒருவருக்கொருவர் முண்டியடித்ததால் கடும் கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் தடுமாறி கீழே விழுந்துள்ளனர். கீழே விழுந்தவர்களின் அலறல் சத்தத்தை கேட்டதும் ஏதோ அசம்பாவிதம் நிகழ்ந்ததாக நினைத்து பக்தர்கள் பீதியடைந்து அங்கும் இங்குமாக ஓடியுள்ளனர். இதில் தடுமாறி விழுந்தவர்கள் மிதிபட்டு உயிருக்கு போராடியுள்ளனர். அதை கண்டு அங்கிருந்தவர்கள் அவர்களை காப்பாற்ற முயற்சித்துள்ளனர்.
ஆனால் ஒருவர் மீது ஒருவர் ஏறி மிதித்துச் சென்றதால் கோயில் வளாகத்திலேயே 9 பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்து உயிருக்கு போராடினர். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் மற்றும் மருத்துவ உதவியாளர்கள் மயக்க நிலையில் இருந்த பக்தர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 3 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சிகிச்சையில் உள்ள மேலும் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் 3000 முதல் 5000 பேர் வரை மட்டுமே கூடும் வசதி கொண்ட கோயிலில் ஒரே நேரத்தில் 25,000 பேர் திரண்டது தெரியவந்துள்ளது. தனியாருக்கு சொந்தமான கோயில் என்பதால் அங்கு பாதுகாப்புக்கு போதிய ஊழியர்கள் அமர்த்தப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. ஏகாதசியையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்று கோயில் நிர்வாகத்தினர் எதிர்பார்க்கவில்லை என தெரிகிறது. அத்துடன் உரிய பாதுகாப்பு கோரி காவல் நிலையத்திலும் அவர்கள் மனு அளிக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தால் திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அசம்பாவிதம் நிகழ்ந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். ஏகாதசியையொட்டி காசிபுக்கா வெங்கடேஸ்வரா கோயிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி 10க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஆந்திராவில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.